முதலமைச்சருடைய வாழ்த்துக்களோடு மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த ஒரு நல்ல நிகழ்வு, திருவெறும்பூர் தொகுதிக்கான ஒரு நீண்ட நாள் ஒரு எதிர்பார்ப்பாக இருந்த ஒரு பேருந்து நிலையம், அதற்கான அடிக்கல் நாட்டு விழாவை இன்னைக்கு செய்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அவர்களுக்கு தொகுதி மக்களின் சார்பாக முதலினுடைய நன்றிகளை தெரிவிக்க கடன்பட்டிருக்கின்றேன். உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அன்பு சகோதரர் நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ அவர்களே, மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர் அவர்களே, நம்முடைய வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களே, மாநகராட்சியுடைய ஆணையர் அவர்களே, நம்முடைய கோட்டத் தலைவர் அண்ணன் மதிவாணன் அவர்களே, துணை மேயர் அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகளே, இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாவட்ட கழகத்துடைய செயலர் அண்ணன் வைரமணி அவர்கள் உள்ளிட்ட நம்முடைய தோழமை இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற அன்பு தோழர்களுக்கும், பல்வேறு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளுக்கும், பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். குறிப்பாக ஒரு 6 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இன்றைக்கு இதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பணியை இன்னைக்கு அடிக்கல் நாட்ட வருகை தந்திருக்கிறார் அண்ணன் அவர்கள். சரி, இது மட்டும்தானா என்று சொன்னால் நம்முடைய மாநகராட்சி சார்ந்த கிட்டத்தட்ட ஒரு 13 வார்டுகள் நம்முடைய தொகுதி சார்ந்து இருக்குது என்று சொன்னால் இன்னைக்கு எங்கு சென்றாலும் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு வளர்ச்சி பணிகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டேதான் இருக்கின்றது. அதற்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய துறையினுடைய அமைச்சர் அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக மிகவும் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக நான் இங்கே அண்ணனுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது என்பது, திருச்சிராப்பள்ளி மாநகராட்சியுடன் 2011 சேர்க்கப்பட்ட திருவெறும்பூர் பேரூராட்சி, பாப்பாக்குறிச்சி ஊராட்சி, எல்லக்குடி ஊராட்சி, கீழக்கல்கண்டார் கோட்டை ஊராட்சி மற்றும் ஆலத்தூர் ஊராட்சி ஆகிய பகுதிகள் அடங்கிய 5 பழைய வார்டு, பழசு நம்ம சொன்னோம்ல 61லேருந்து 65 வரைக்கும், அந்த பகுதி வாழ் பொதுமக்களுக்கென்று ஒரு திட்டத்தின் கீழாக நாள் ஒன்றுக்கு நபர் ஒன்றுக்கு 135 லிட்டர் வீதம் குடிநீர் வழங்குவதற்கான ஜெர்மானிய வங்கி உதவியுடன் கிட்டத்தட்ட 63.7 கோடி மதிப்பீட்டில் பணிகள் இங்கே எடுத்து அது இன்னைக்கு அது நடைமுறைக்கும் அது வந்திருக்கின்றது. என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு இது சார்ந்து பல்வேறு இடத்துல இந்த நீரேற்று நிலையங்கள் இருக்குது என்று சொல்லும் பொழுது, இது சார்ந்து வார்டு எண் 38, 39, 40, 41, 42, 43 ஆகிய பகுதிவாழ் பொதுமக்களுக்கு 27.27 MLD குடிநீர் வழங்கும் கிட்டத்தட்ட 38 லட்சம் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி எங்கெங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாரதி நகர், புகழ் நகர், எல்லக்குடி பழையது, காவேரி நகர், சந்தோஷ் நகர், ஆலத்தூர், கணேஷ் நகர், அம்பேத்கர் நகர் மற்றும் பழைய 3 எண்ணிக்கைகளை மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளிலிருந்து குடிநீர் வழங்கும் வகையில் 211.711 கிலோமீட்டர் குடிநீர் விநியோக குழாய்களும் 21.556 கிலோமீட்டர் பிரதான குடிநீர் உந்து குழாய்களும் பதிக்கப்பட்டுள்ளது. இதுநாள் வரை இத்திட்டத்திற்கு ஏறத்தாழ 64.95 கோடி செலவிடப்பட்டுள்ளது.
இத்திட்டத்தின் கீழ் கிட்டத்தட்ட 19,343 வீட்டு குடியிருப்பு குடிநீர் இணைப்புகள் வழங்கி வழிவகை செய்யப்பட்டு ஏறத்தாழ இதனால பயன்பெறக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை மட்டும் 88,054 மக்கள் பயன்பெறுகின்ற அளவுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தையும் நமக்காக வழங்கியவர் அண்ணன் அவர்கள். ஆக இப்படி தொடர்ந்து நம்மளுடைய நன்றி என்பது வருகின்ற 2026 தேர்தலில் மீண்டும் நம்முடைய கழக அரசு மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்துவேல் karunanithi ஸ்டாலின் என்கின்ற நான் என்கின்ற அந்த குரலை கேட்பதற்கு நன்றியை செலுத்துவதற்கு இன்னும் ஒரு குறைந்தபட்சம் ஒரு 60 நாட்கள் இருக்கின்றது. ஆக தொடர்ந்து மக்களிடம் இது போன்ற அரசாங்கம் செய்கின்ற பணிகளை எடுத்து சொல்கின்ற ஒரு நல்ல நிகழ்வாகவும் இந்த நிகழ்வு அமைந்திட வேண்டும். அதற்காகத்தான் அண்ணன் என்னெல்லாம் செஞ்சிருக்காங்கன்னு ஒரு சாம்பிள் தான் நான் சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் பல விதத்துல இப்போ 2 பகுதிகளை இணைக்கக்கூடிய ஒரு பாலத்திற்கென்று தனியாக நிதிகள் என்று இன்னைக்கு நம்முடைய மாநகராட்சியின் மூலமாக நீ ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதையும் அண்ணன் அவர்களே திறந்து வைத்திருக்கார். இப்படி படிப்படியாக ஒவ்வொன்றையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம், இன்னும் செய்வதற்கு காத்து கொண்டிருக்கின்றோம். திராவிட மாடல் 2.0வில் எங்களுடைய திருவெறும்பூர் 2.0வும் இன்னும் அதிகப்படியான வளர்ச்சியை பார்க்கும் என்று சொல்லி வருகை தந்திருக்க அண்ணன் அவர்களை தொகுதி மக்களின் சார்பாக வரவேற்று என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.